ஈரோடு மாவட்டம் பவானி அருகே தொப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பேருந்து KTM bike நேருக்கு நேர் மோதிய விபத்தில் KTM பைக்கில் வந்த இருவர் உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மேகநாதன் வழங்கிட கேட்கலாம். மேகநாதன் வணக்கம். தற்போது உடல் நசுங்கி பலியாக இருக்கக்கூடிய இருவரின் விவரங்கள் என்ன? அவர்கள் நிகழ்விடத்திலேயே பலியானார்களா? இந்த விபத்தில் யார் மீது தவறு இருக்கிறது? என்ன நடவடிக்கை தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வரதநல்லூர் பகுதியில தொப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஈரோட்டிலிருந்து மேட்டூர் நோக்கி அரசு பேருந்தின் ஓட்டுநர் வந்து சசிகுமார் அரசு பேருந்து இயக்கி சென்றுள்ளார். அப்போது பொறுத்தவரை எதிர் திசையில அதிவேகமாக விலை உயர்ந்த KTM Duke பைக்கில் இளம் பெண் ஒருவரும் அவருக்கு பின்னால் ஒரு இளைஞர் ஒருவரும் அமர்ந்து கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில திடீரென வரதநல்லூர் பிரிவு பகுதியில் வந்தபோது அந்த இளம்பெண் ஓட்டி வந்த வாகனமானது கட்டுப்பாட்டை இழந்து நேருக்கு நேராக வந்து அரசு பேருந்தின் மீது மோதி விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தில் பார்த்தோமானால் இருவருமே வந்து தலைக்கவசம் அணிந்து வந்திருந்த நிலையிலும் கூட வாகனத்தை ஓட்டி வந்த அந்த பெண் வந்து நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மேலும் அவருக்கு பின்னால் அமர்ந்து வந்த வாலிபர் வந்து பலத்த காயங்களுடன் பொதுமக்களால் மீட்கப்பட்டு அக்கம் பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கக்கூடிய சில வினாடிகளிலேயே அவரது உயிரும் வந்து பிரிந்துள்ளது. இது குறித்தான தகவல் வந்து பொதுமக்கள் சார்பில் வந்து பவானி காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில நிகழ்விடத்திற்கு வந்த பவானி போலீசார் அந்த உயிரிழந்த இளம் பெண்ணின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பவானி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இருவருமே வந்து பார்த்தோமானால் யார் என்பது குறித்தான முழு தகவலும் வந்து தற்சமயத்தில் கிடைக்காதனால் இது குறித்து வந்து அவர்கள் கொண்டு வந்திருந்த பேகுகளை வந்து ஆராய்ந்து பார்த்தபோது வந்து அந்த இளம்பெண் வந்து நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதும் அவருடைய பெயர் வந்து ஜெயஸ்ரீ என்பதும் 24 வயது என்பது மட்டுமே தெரிய வந்து இதனை அடுத்து வந்து அவருடைய ஆதார் கார்டு அடிப்படையில அவரது உறவினர்கள் தொடர்பு கொண்டு விசாரித்த போது வந்து அவர் வந்து பெங்களூருவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனை ஒன்றில் வந்து அவர் வேலை பார்த்து வருவது வந்து தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவருடைய நண்பர் அதே அவர் வந்து பிசியோதெரபி மருத்துவராக வந்து பெங்களூருவில் வந்து இருவரும் ஒரே இடத்தில் வந்து பணிபுரிந்து கொண்டு வந்ததும் கடந்த சில மாதங்களாக இருவரும் வந்து காதலித்து வந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய நண்பர் யார் என்பது குறித்து விசாரிக்கையில் பார்த்தோமானால் அவர் கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் பகுதியை சேர்ந்த தேஜஸ், வயது 27 என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி விடுமுறையை ஒட்டி பெங்களூருவிலிருந்து இன்று விடுமுறை என்பதன் காரணமாக கோவையில் வந்து தேஜஸ் என்பவருடைய நண்பரது இல்ல நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு விட்டு அதன் பிறகு வந்து தன்னுடைய காதலியான ஜெயஸ்ரீயை வந்து நீலகிரி மாவட்டம் நீலகிரியில் வந்து அவருடைய பெற்றோர்கள் வீட்டில் விட்டுவிட்டு அதன் பிறகாக வந்து அந்த தேஜஸ் வந்து திருவனந்தபுரம்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மேகநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.